இப்போது தமிழ் சினிமா துறையின் சாதனைகள் என்னென்ன அப்படிங்கிறது பற்றி Tunes 6ல இருந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதை பார்த்ததும் தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே கட்டாயமாக புல்லரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமுமே கிடையாது. ஏன்னா தலைவர் மட்டும் இல்லைன்னா தமிழ் சினிமாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லா ரெக்கார்ட்ஸையும் தலைவர் தான் கையில் வச்சிருக்காரு. அதாவது இண்டஸ்ட்ரி ஹிட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ தமிழ் சினிமாவோட இண்டஸ்ட்ரி ஹிட் 2.0 திரைப்படம் தான். ஹையஸ்ட் பெய்டு ஸ்டார் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அதுவும் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் தான். Highest book my show ticket sale வந்து சூப்பர் ஸ்டாருடைய ஜெயிலர் படத்துக்கு தான் நடந்திருக்கு. Highest North America pre sale வந்து coolie படத்துக்கு நடந்திருக்கு. ஹையஸ்ட் நார்த் அமெரிக்கா கிராஸும் coolie படத்துக்கு தான். ஹையஸ்ட் ஓப்பனிங்கும் coolie படம் தான். ஹையஸ்ட் தமிழ் வெர்சன் மூவி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அதுவும் ஜெயிலர் திரைப்படம் தான். ஸோ சூப்பர் ஸ்டார் தான் தமிழ் சினிமாவே ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. தலைவர் மட்டும் இல்லைன்னா தமிழ் சினிமா இன்னும் அதல பாதாளத்துக்கு போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி போகிறதுக்கு வந்து சில ட்விட்டரில் இருக்கிற கைக்கூலிகள், நாச வேலை செய்யக்கூடிய கூறுகட்டவர்கள்லாம் ஒரு முக்கிய காரணமாக இருக்கானுங்க. தமிழ் சினிமாவை அழிக்கிறதுக்குன்னே வந்து சேர்ந்துருக்கானுங்க. அவனுங்கெல்லாம் ஒளிஞ்சிட்டானுங்கனாலே தமிழ் சினிமா வந்து உருப்படும்.